Hey guys, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாய்ஸ் வந்து கொஞ்சம் சத்தமாகவே பேசுகிறேன். போன வீடியோவில் வந்து நான் பேசினதே கேட்கவே இல்லை. ஒரு மைக் ஒன்று வாங்கணும் கூடிய சீக்கிரம். இன்னைக்கு வீடியோ என்ன எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஹார்வெஸ்ட். இந்த வீட்டுக்கு வந்து ஒரு வருஷம் ஆக போகுது. இன்னும் கொஞ்சம் மாசத்துல ஒரு வருஷம் ஆக போகுது. இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு மாசத்துலேயே வந்து எனக்கு செடிங்கெல்லாம் வச்சு நம்மளே அறுவடை பண்ணி சமைக்கணும்னு ரொம்ப ஆசை. கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்ச செடி இந்த பீன்ஸ் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து பர்பிள் பீன்ஸ். நல்லா வந்து நல்லா இப்போ காய் விட்டுருக்கு. அதை தான் பறிக்க போகிறோம் இப்போ. வாங்க பார்க்கலாம். பர்பிள் கலரில் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அதில் வந்து ஆந்தோசைனன்னு சொல்லிட்டு அந்த பிக்மெண்ட் இருக்குல்ல, அதாவது அது பர்பிள் கலரில் இருக்குது. அது வந்து ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கான். நிறைய இந்த மாதிரி வீடியோ பார்ப்பேன். அதை பார்த்துட்டு நான் சமைக்கிறதும் சரி அந்த பொருட்களை வச்சு தான் இருக்கும் மோஸ்ட்லி. ஸோ நார்மல் பீன்ஸ் நம்ம கடையிலேயே வாங்குகிறோம். சரி, பர்பிள் பீன்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த செடி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பூ வந்தது. இந்த காய் தான் ஃபஸ்ட்டு வந்த காய். நல்லா முத்திட்டுருக்கு. நானும் வந்து ஒவ்வொரு நாளும் வீடியோ இதை எடுக்கணும்னு பார்க்குறேன். அதுக்குள்ளே அந்த காயே முத்திருச்சு. இந்த ஒரு செடியில் மட்டும் பாருங்க, நல்லா காய்ச்சிருக்கு. இந்தா இந்தாப்பா ஸ்டார்ட் பண்ணலாமா? Okay, thank you God for giving this vegetables. பறிச்சாச்சு. இதெல்லாம் வந்து இதில் நிறைய செடியை வந்து நம்ம பூனை இல்லை, அது வேற ஏதோ ஒன்று வருது போல இருக்கு.
போசம்.
அது வந்து க இதாக பாழ் பண்ணி பாழாக்கிருச்சு. ஓகே, இங்கேயே தட பரவாயில்லையே, ஒரு பொரியல் செய்கிற அளவுக்கு வரும் போல இருக்கே. நான் நினச்சேன் நம்ம வந்து சூப்பில் அந்த மாதிரி போட்டுடலான்னு சொல்லிட்டு. ஓகே, Dream come true மாதிரி இது எனக்கு. சிங்கப்பூர்லலாம் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ்லலாம் நமக்கு வந்து இடமே இருக்காது செடி வைக்கிறதுக்கு. இங்கே வந்ததுமே வந்து ஃபஸ்ட்டு செடி வைக்க தான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்பா இதை பறிக்கவா இல்லை இது பிஞ்சா இருக்காப்பா?
பறிக்கலாம் பறிக்கலாம்.
இதை பறிக்கலாமா? ஆ இல்லை, அதோட பெருசாக வருதுப்பா காய்ங்கெல்லாம்.
ஆ பறிக்கலாம்.
வேண்டான்னு சொல்கிறியா?
ஆ விட்டுரு, இதெல்லாம் விட்டுருப்பா, பிஞ்சா விட்டுரு.
பறிச்சிருவேன். இந்த ஒரு செடியில் தான் நல்லா நல்லா வந்திருக்கு. இதெல்லாம் பிஞ்சு, இது பிஞ்சு. இது உள்ளர ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். ஓகே, this செடி is over. இந்த இங்கே ஒன்று இருக்குது, அது பிஞ்சு. பரவாயில்ல. இந்த சைடு ஒன்று பார்த்தேன்.
இங்கே இருக்கு.
மேலெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பிஞ்சு வந்திருக்கு குட்டி குட்டியாக. இது வந்து இந்த இடத்த ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு கம்போஸ்ட்டு, ஒரு மல்ச்சு, அது எவ்வளோ இருக்கோ. அதுக்கப்புறம் வந்து விதை வந்து ஒரு நாலு டாலர் இருக்கும்.
ம்
நம்ம க நம்ம உழைப்பு தான் நிறைய இதில். எவ்ரிடே காலையில் வந்து இந்த இருக்குப்பா நிறைய இங்கே இருக்கு.
இது பிஞ்சுன்னு நினைக்கிறேன்ல, கலர் இன்னும் மாறல.
ம்.
எங்கேயாவது ஹைட் ஆகிட்டு இருக்கா பாருங்க.
இல்லை இல்லை, பார்த்துட்டேன்.
இன்னும் ஒரு எத்தனை வாட்டி இது விளைச்சல் கொடுக்கும்னு தெரியல. ஒரு பூ வரும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. இன்னும் வந்து நம்மளோட மின்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படி காடு மாதிரி வந்திருக்கு. ஓகே, அதை பறிச்சுப்போம். இது ஒரு பேஸ்கெட் இல்லை. சரி, நம்ம பழம் போல் அதையே எடுத்துகிட்டு வந்தேன். இந்த சைட்லாம் வந்து வருது நல்லா. அந்த பூனையோ பாசமோ ஏதோ ஒன்று அது வந்து பழக்கிறது. ஓகே, இது வந்து நம்ம நாளைக்கு சூப்பில் இல்லைன்னா பொரியல் செய்ய முடியுமான்னு தெரியல. நம்ம கொஞ்சம் கேரட் பீன்ஸ் போட்டு செஞ்சால். ஆக்சுவலி இந்த காயில் வந்து ஒரு மேஜிக் இருக்குது. என்னென்னா இது பர்பிள் கலர் தானே இருக்குது. இது வந்து இந்த காய் வந்து
சரி, வந்துச்சு.
இது வந்து ஹா சுடுதண்ணி சூடாக பட்டால் சென்சிட்டிவாக இந்த காய் ரொம்ப. நம்ம சுடுதண்ணியில் போட்ட உடனே இது வந்து கலர் க்ரீன் கலராக மாறிடும். So this is our first harvest. கீழே கீழே விழுது. சரி வாங்க நம்ம மின்ட்டு போய் பார்க்கலாம். ஓகே, புதுசாக வந்து இப்போ வெண்டைக்காவும் போட்டிருக்கேன். இது வந்து நான் விதையாவே அப்படியே போட்டுட்டேன். ஒரு இடத்துல ரெண்டு விதை போட்டேன், ரெண்டுமே வந்துருச்சு. ஸோ பார்ப்போம் இது எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல. ஓகே, நம்மளோட மின்ட்டு செடி பாருங்க. சின்னதாக ஒரு ரெண்டு செடி வச்சேன், நல்லா புஷ்ஷியாயிடுச்சு. இதை நம்ம கிள்ளி விட விட தான் நல்லா சூப்பராக வருது. அங்கே வந்து பம்கின் செடி அப்படியே சும்மா விதை மட்டும் போட்டு வச்சிருந்தா அதில் பூ பூக்குதான், ஆனால் அப்படியே கீழே விழுந்துருது. இதுதான் பார்த்தீங்கன்னா நான் வீட்டு உள்ள வச்சிருக்கல நாலு ஸ்வீட் பொட்டேட்டோ ஃபுல்லாக காட்டுங்கப்பா. அந்த நாலு ஸ்வீட் பொட்டேட்டோலேருந்து எடுத்த டியூபர்ஸ் இது எல்லாமே. அது முளைக்க முளைக்க அதை எடுத்துட்டு வந்து இங்கே வச்சோம். எப்படி வந்திருக்கு பாருங்க. இதுல காய் வந்து எப்போ அறுவடை பண்ணணும்னு தெரியல. த்ரீ மந்த்துன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நல்லா இது காஞ்சிட்ட பிறகு உள்ள ஸ்வீட் பொட்டேட்டோ இருக்கணும். சரி, இப்போ நம்ம மின்ட்டெல்லாம் பறிச்சிடலாம். நாளைக்கு வேற சண்டேல ஏதாவது பிரியாணி அந்த மாதிரி செய்யப்பா. இது இதோட பிரிக்கவா இலையை மட்டும் பிரிக்கவா?
இலை மட்டும் எடு.
ஆ இல்லை, இதோட பிரிக்கிறோம், அப்போதான் நல்லா வரும்.
இலை இலை. சரி பண்ணு.
ஆ
ஆனால் எல்லாம் போயிடும். அப்படி பண்ணக்கூடாது ஸ்ரீ, எல்லாம் தான் பிக்கணும்.
அப்படியே சொல்கிறேன்.
ஆமாம்.
இல்லைப்பா, இது இந்த இது மட்டும் ஆ இப்படி பறிக்கலாம்.
ஆ சரி. ஆ
நான் இந்த ஃபுல்லாக இதோட தான் பறிக்கிறேன். நீங்கள் பறிக்கிறீங்களா? நாளைக்கு பிரியாணி செய்யும் போது போட்டுக்கலாம். இது கடையில் எவ்வளோப்பா இந்த மின்ட்டு?
என்ன ஒரு ஃபோர் டாலர்ஸ் ஃபைவ் டாலர்ஸ் இருக்கும்.
ஆமாம், இன்னும் ஃப்ரெஷ் ஐஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய.
பணக்காரங்க கடை அது.
ஆ
பணக்காரங்க கடை அது.
எது ஃப்ரெஷ் ஐஸா?
ஆமாம்.
ஆமாம், எல்லாம் காஸ்ட்லியாக இருக்காங்க. போதுமா?
ம்
போதுமா?
ம்
இது எப்படியும் இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் தான் எடுத்து வைப்போம். அதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே பறிச்சுக்கலாம்ல. மின்ட்டை வந்து எப்படி பறிக்கணும்னு யாருக்காவது தெரியும் தான் நமக்கே. இருந்தாலும் இப்படி பறிக்கணுமா இல்லை வெறும் இலை மட்டும் பறிச்சா வருமா? நான் இது வரைக்கும் இப்படி தான் இப்படி தான் பறிச்சிட்டு இருக்கேன். நிறைய ஆயிடுச்சுல, போதும்.
போதும் போதும் போதும்.
ஓகே, கொஞ்சமாக இருந்தாலும் இதுதான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் அறுவடை. இன்னும் நிறைய காத்துட்ருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் அறுவடையை வந்து நம்ம எத்தனை அறுவடை பண்ணாலும் மறக்க மாட்டோம். பீன்ஸும் பீன்ஸும் நிறைய மின்ட்டு. இன்றைக்கி தான் வாழை இலையை பறித்து ஒரு ரெசிபி வேறு நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், மறக்காமல் அதையும் பாருங்கள். So I am very happy. எப்படி இருக்கு? ஓகே ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.